Annaparavai media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, Chennai flood, அந்த அவங்க கஷ்டப்படுறத பத்தி தான் பார்க்க போறோம். அதை வச்சு சின்ன கமெண்ட்ஸ் என் மனசுக்கு தோணுது, இன்னைக்கு நம்ம அதை பத்தி பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
பழைய கவுண்டமணி சார் டைலாக் ஒண்ணு வரும் தெரியுமா? வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷ வருஷம் வெள்ளமும் வருது, வருஷ வருஷம் குடிசைகளும் பாதிக்கப்படுது, வருஷ வருஷம் இவங்க சோத்து போட்டணுமும் போடுறாங்க அப்படிவாங்க. அது உண்மையாலுமே இன்க்ளூடிங் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸாவே இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு. ஒரு ஆட்சி மேல அப்போதைக்கு அதை குறை சொல்றதுக்கு அதை யூஸ் பண்ணாங்களே தவிர இப்ப இது வரைக்கும் அதை சரி பண்ணலைங்கிறத ஒரு நிதர்சனமான உண்மை. ஆஹ் நாலாயிரம் கோடிங்கிறாங்க, ஐயாயிரம் கோடிங்கிறாங்க, மூவாயிரம் கோடிங்கிறாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நிறைவேற்றிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆஹ் தொண்ணூறு பெர்சன்டேஜ் நிறைவேற்றிருக்காங்க. இந்த வடிகால் பணிகள் வடிகால் பணிகள் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லா கான்சென்ட்ரேட்டா அதை ஒரு நேர்கோர்வையா அதை செய்ய முடியாதா உங்களால? ஆஹ் எத்தனை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. உம் இந்த Chennai ஃபிளட்டுங்கிறது இப்ப சென்னையில மட்டும்தான் ஃபிளட்டான்னு கேட்டா மத்த சென்னை மட்டுமே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க. நோ, எல்லா ஊர்லயும் மேக்சிமம் எல்லா மாவட்டத்திலையும் இந்த மழைனால பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளும் இருக்கு. அங்க எல்லா இடத்தையும் இந்த பிரைம் லைட்டை அங்கேயும் போய் கவனிக்கிறது தான் எங்களோட ஒரு ஒரு ஆசைன்னு சொல்லலாம். ஏன்னா பிரைம் லைட்டுங்கிறது சென்னையில மட்டுமே நீங்க போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால மத்த மாவட்டங்கள்ல பாதிக்கப்படுற மக்களுக்கான தேவைகளும் அங்க போய் சேர மாட்டுது. அந்த அங்கேயும் பிரச்சனை நடக்குதுங்கிறத கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் பாவம். எல்லா மாவட்டம் தமிழ்நாடுங்கிறது இருக்க எல்லா மாவட்டத்தையும் சேர்த்தானே தவிர சென்னை மட்டுமே கிடையாது. அதே மாதிரியே சென்னையில இருக்க பிரச்சனையும் நீங்க என்ன சரி பண்ணாம வச்சிருக்கிறது ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. இதுல இந்த மீடியாஸ் பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த போட்டோ ஷூட்டுக்கு போகாதீங்க. என்ன அப்ப இவ்வளவுதானா கவர் தருவாங்கிற மாதிரி இருக்கு. ஒரு கவர்ல எவ்வளவுதான் உங்களுக்கு தருவாங்க காசு? ஆஹ் காசுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா? போட்டோ ஷூட் போயிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு இடத்துலயும், போய் நிக்கலைன்னா பிரச்சனை. இது சொல்றாங்க, ஆஹ் களத்தில் நின்றால் உதயநிதி ஸ்டாலின், களத்தில் நின்றால் அதிகாரிகள், களத்தில் நின்றால். ஏன் அங்க நீங்க நிக்க வைக்க அவசியம் இல்லை. வேலையை சரியா செஞ்சிருந்தீங்கன்னா அங்க நிக்க ஏன் நிக்கணும்? நீங்க போற தண்ணி அது பேசாம போயிட்டு இருக்கும், அங்க நிக்க வேண்டிய அவசியம் இல்லை, போட்டோ ஷூட் போட வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்படி மக்கள்கள் ஒரு இடத்துல பேட்டி கொடுக்குறாங்க, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இடுப்பகலம் தண்ணி கிடக்குது, ஒரு காரோட வீல் உள்ள பதிகிற அளவுக்கு தண்ணி கிடக்குது. அதே மாதிரி ஒரு மோட்டார் சக்கர வாகனத்தோட எந்த டயரா இருந்தாலும் ஃபுல்லா மறைய அளவுக்கு தண்ணி கிடக்குது. ஆனா நீங்க போய் போட்டோ ஷூட் போடுற இடத்துல உங்க செருப்பை தாண்டி மேல அந்த தண்ணி வர மாட்டேங்குது. ஏன்? கரெக்டான இடத்துக்கு உங்களால போக முடியாது. போன் பண்ணி கரெக்டா இந்த இடத்துல தண்ணி இல்லையா அங்க போய் நிக்கலாம், இந்த இடத்துல தண்ணி இல்லையா அங்க போய் நிக்கலாம், கொஞ்சம் சோறு போட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி நாலு போட்டோ எடுத்துட்டு போயிடலாம். அதுதான் உங்களோட ஆசையா? ஆஹ் வெக்கப்படணும் கண்டிப்பா. தமிழ்நாடு கே சொல்றோம் எல்லாத்துலயும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு நம்ம ஒரு ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. சென்னையில கண்டினியூஸா வருஷம் வருஷம் நடக்கிற ஒரு விஷயத்துக்கு உங்களால ஒரு சொல்யூஷன் பண்ண முடியலையா அப்படிங்கிற இந்த லட்சணத்துலதான் கொண்டு வந்து பரந்தூரை கொண்டு வந்து விமான நிலையம் கட்டலாங்கிறீங்க. அப்புறம் என்ன, விமான நிலையத்துல ஒரு நீச்சல் குளம் மாதிரி கட்டி அங்கேயே நீந்திட்டு கிடக்க வேண்டியதான்.
ஏன் இதுக்கும் டிஎம்கேக்கும் என்ன சம்பந்தம்னு சில வாய்கள் வந்து பேசும். தமிழ்நாட்டுல இருந்துதான் அந்த இடத்த செலெக்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காங்க தவிர பிஜேபி திட்டம் மட்டும் தான் போடும். ஏங்க உங்க இதுக்கு வந்து ஒரு பொன்னாட்டு விமான நிலையமோ ஒரு விரிவுபடுத்திய ஒரு விமான நிலையமோ தரோம்னு சொல்லுவோம். ஆனா அந்த ஸ்டேட் தான் சரிங்க இந்த இடத்துல நீங்க எனக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்ணி கொடுங்க, இந்த இடத்துல எனக்கு விமான நிலையம் வேணும், இந்த இடத்துல எனக்கு மெட்ரோ வேணும் அப்படிங்கிறத இதுதான் சொல்லும். தமிழ்நாடு கவர்மெண்ட் பரிந்துரைச்சா அந்த இடம் தான் பரந்தூர். வெக்கமே இல்லாம இதுக்காக நாங்க பரந்தூருக்காக போராடுறோம், பரந்தூருக்காக கோர்ட்டுக்கு போறோம்னு ஒரு நாடகம் வேற. சென்னையில இவ்வளவு ஃபிளட் இருக்கு, இப்ப பரந்தூர் விமான நிலைய பணிகளும் அங்க நடந்ததுன்னா இப்ப எவ்வளவு அங்க ஃபிளூட் ஆகும்? ஆஹ் ஒரு ரிப்போர்ட்ல முதல் ரிப்போர்ட்ல அங்க வந்து ஏரிகள் தண்ணிகள் இருந்த பதவின்னு ஒரு ரிப்போர்ட் வருது. அந்த ரிப்போர்ட்டை மறைச்சு அடுத்த ரிப்போர்ட்ல அது மாறி வருது, சதவீதம் அந்த நீர்நிலையோட சதவீதம் மாறி வர மாதிரி பண்ணி திருப்பி அங்க பரந்தூர்ல விமானம் கட்டுறதுக்கு அவ்வளவு ஆயத்தமா இருக்கு. நீங்க சென்னையில போல அந்த ஃபிளட் வர்றதை கொஞ்சம் நிறுத்துங்க. போய் உண்மையாவே கஷ்டப்படுறவங்கள்ட்ட கூட நின்று அவங்க பேசுற ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மணி நேரமாவது பேசுங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷமா அவங்கள்ட்ட போய் பேசுங்க. அதை விட்டுட்டு எங்க தண்ணி நிக்காதோ அதே இடத்துல போய் நின்னுக்கிறது. நீங்க நின்ன இடத்துல ஒரு இடத்துலயாவது உங்களோட கால்ல இருந்து ஒரு ஜான் மேல தண்ணி நின்றுருக்கா? நீங்க போய் அங்க போய் நின்னுக்கிறீங்க கரெக்டா, அவ்வளவுதான். உங்களோட சேஃப்டிக்குள்ள நீங்க நின்னுக்கிறீங்க. கொஞ்சம் மக்களோட சேஃப்டியை பாருங்க சார். அவங்க வர்றது வெறும் தண்ணி மட்டும் இல்ல, நீங்க நிக்கிற இடத்துல கூட அந்த சேறு சகதி இருக்க மாதிரி தண்ணி இருக்காது. நீங்க போட்டோ போட்டோ ஷூட் அவ்வளவுதான் உங்களால பண்ண முடியும். ஆனா அந்த மக்கள் போய் நிக்கிற இடத்துல டிரைனேஜ் தண்ணி மேல வரும். அந்த டிரைனேஜ்ல என்னென்ன கலந்துருக்கும் இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். அது மதுர் பாட்டிலோட வேஸ்ட் கலந்துருக்கா, இல்ல மருந்து பாட்டிலோட வேஸ்ட் கலந்துருக்கா, இல்ல அவங்க போட்ட மலத்தோட அந்த வேஸ்ட் கலந்துருக்கா, குப்பைகளோட வேஸ்டா, பூச்சிகள் வருதா, பாம்புகள் வருதா, அவங்களுக்கு எப்படி சார் தெரியும்? செத்து போயிட்டாங்க செத்து போயிட்டாங்கன்னு அந்த நேரத்துல வர நியூஸ் அதுக்கப்புறம் அதை பெருசுபடுத்தவே இல்லை. மீடியா நீங்க போய் ஒரு மக்கள்கிட்ட போய் எதனால இங்க இப்படி ஆச்சு, எதனால இப்படி ஆச்சுன்னு அவங்கள்ட்ட கேக்குறீங்க, உங்களுக்கு தெரியாதா? ஆஹ் ஒரு மீடியா இருக்கீங்க, அவங்க போய் கேட்கறத அப்படியே சொல்றதுக்கு வந்து நீங்க அங்க ஒரு பிரஸ் ஒரு ரீடர் போதுமே, ஒரு நியூஸ் ரீடர் அங்க போதுமே, நீங்க எதுக்கு அங்க அங்க இதனாலதான் இப்போ இந்த இடத்துக்கு வந்து சென்னை மாநகராட்சி வந்து இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, இது இந்த இடத்துல போலான்னு சொல்லி நீங்க எடுத்து போடுங்களேன். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தானே, உங்களால நினைச்சா முடியாதா? உங்களால ஒரு டீட்டெயில் கலெக்ட் பண்ண முடியாதா? கொஞ்சம் அவேர்னஸா இருங்க. இது இப்படியே தொடங்குறது ரொம்ப நல்லது கிடையாது. நடிக்காதீங்க, உண்மையான வேலையை பாருங்க. அங்க இருக்கிற இதுல எதை பண்ணா அவங்களை காப்பாத்த முடியும்னு கொஞ்சம் பாருங்க. முடியல. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, விஜய் வந்தாரா விஜய் வந்தாரா, விஜய் அப்பா ஆண்டுட்டு இருக்காரு, அவரு ஆண்டுட்டு இருக்கிற மாதிரி என்னமோ விஜய் வந்தாரா விஜய் பண்ணாரா விஜய் பண்ணாரான்னு தான் கேட்பாங்களே தவிர இவங்க ஏன் இன்னும் பண்ணல அந்த விஷயத்தங்கிறத ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. சோ இது ஒரு மன வேதனையோட ஒரு ஆதங்கத்தோட தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஏதாவது தப்பா ஏதாவது வார்த்தைகள் வந்து அதுக்கு மன்னிச்சிருங்க. சரியான வார்த்தைகள் வர்றப்ப அதை வந்து கொஞ்சம் எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. ஆஹ் நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.